ஓ சித்தப்பு, என்னாச்சுங்க?
வீட்டுக்குள்ள ஏதோ இருக்குதுடா மௌன.
அமானுஷ்யமா நடக்குதுன்னா இந்த வீட்டுல பேய் இருக்குதுன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவர் பேரு ஜண்டா.
அவரை போய் உடனே கூட்டிட்டு வாடா குண்டா.
சித்தப்பு,
எங்கடா அவரு கூட்டிட்டு வந்துட்டியா? எங்க
சித்தப்பு இங்க நிக்கிறாரு பாரு, இவருதான் அந்த சாமி.
எங்கடா ஜண்டான்னு சொன்ன பழைய பித்தளை அண்டா மாதிரி ஒருத்தர் கூட்டிட்டு வந்திருக்கிறா.
சாமியோட சக்தி தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. சாமி, இந்த வீட்டுல என்ன இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க சாமி.
இந்த வீட்டுல ஏதோ இருக்குடா.
சாமி ஆமாங்க சாமி, நேத்து வச்ச பழைய கறி குழம்பு இருக்குது.
அது இல்லடா, இந்த வீட்டுல பிசாசு இருக்குது.
யார் சாமி, என் பொண்டாட்டி சொல்றீங்களா? தூங்கிட்டு தான் இருக்கிற, எழுப்பிட்டுங்களா?
இது அதை விட கொடூரமானது, வேட்டியாகும்டா.
சாமி அப்படியே அந்த பெசாசு கூட சேர்த்து என் பொண்டாட்டி விரட்டிருங்க சாமி. பேமெண்ட் டபுளா வாங்கிக்கலாம் சாமி.
ஏய் ஜண்டா, ரூம் ரெடி பண்ணுடா.